ஹலோ மக்களே, welcome back to our channel.
ஹலோ மக்களே, welcome back to our channel.
This Karthika.
This this is Vishnu.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எங்களுக்கு தலை பொங்கல்.
எஸ், தலப்பொங்கல், எங்களுக்கு தலப்பொங்கல்.
ஸோ அதனால் நாங்கள் வந்து பொங்கல்லாம் விட்டுட்ருக்கோம்.
எஸ், பாருங்க, பொங்கல் விட்டுட்டு
சரியா? இந்த மாதிரி யாராவது தலை பொங்கல் கொண்டாடுறீங்கன்னா அவங்களுக்கும் இனிய தலைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
சரியா? எங்கள் சார்பாக. அப்புறம் எங்களை விஷ் பண்ணணுன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்புறம் இதோ நாலு மணிக்கு நடந்துட்டுருக்கு விஷயங்கள் எல்லாம். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணுமா?
எஸ், சூரியன் உதிக்க முன்னாடி பொங்கல் பொங்க வேணும், பொங்கிடணும்.
சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பொங்கல் பொங்கணும். ஸோ அப்போ அதுக்கான வேலையாக தான் இருக்கும். சரியா? ஓகே, என்ன நடக்குது நடக்குதுன்றான் பார்ப்போம்.
அவ்வளோத்தையும் தீருவா?
ம்
ஓகே, அப்புறம்
போதும். ம் ம் ஊற்றிக்கோ. ரெண்டு போதும். என்ன
ஆ வேண்டாமா?
வேண்டாம், நீ எலும்பி ஆ ஊற்று.
அவ்வளோத்தையுமா?
அரைச்சி எப்படி ஊற்றுனாலும்.
போதுமா?
ம்.
ஓகே.
நல்லா எரியுது.
காலங்காத்தால நாலு மணிக்கு எழுப்பி என்ன குளிப்பாட்டி படுத்த எத்தனை மணிக்கு?
பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரம் எழுப்பி குளி இல்ல.
ஆ அடுத்து படுத்தது எத்தனை மணிக்கு? ஒரு மணிக்கு.
நம்ம எத்தனை மணிக்கு? இல்ல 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 ரெண்டு மணி.
ஒன்றரைக்கு தூ ஒன்று ஆ ரெண்டு மணிக்கு தூங்கணும்.
ஆமா, ஏன்னா நாங்க ஆமா எங்களோட கோலத்தெல்லாம் விட்டு
நாலு மணிக்கு எழும்பிட்டோம். நான் இந்த கோலம் எல்லாம் போட்டிருக்கோம். வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கோலம்லாம் காட்டி தரேன்.
அதெல்லாம் நாங்க தனியா. ஆமா,
சரியா? வெயிட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க?
இன்னைக்கு எங்களுக்கு தலைப்பொங்கல், தலைப்பொங்கல்.
கண்ணெல்லாம் எரியுது.
கண்ணு எரியுதுல்ல?
ஆ
எப்படி விடணும்?
எப்படி விடணும்?
நீ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அரிசி எடுத்துட்டு வா.
அரிசி எடுத்து போடு, அரிசி எடுத்து போடு.
குழம்பு போட்டு வாய்க்குள்ள பொங்க போயிடுச்சு எனக்கு. நீ குழம்பு போட்டியா? உன்னை நான் போட சொன்னா
ஆ
போடு போடு. அடுத்தது ம் இது வந்து
என்னோட
என்ன அது அவ்வளோ போடு கொஞ்சம் கொஞ்சமா.
ம். கை சுற்றாதா? பாப்பையில வச்சுதான் போடுவேன். எனக்கு இல்லைன்னு எனக்கு தெரியாது. இப்படி போடும்போது தண்ணி
சரி, நீ ஆப்பை எடுத்துக்கோ போ.
நான் போடுவேன் புடி.
கொதிக்கும்.
ஆமா போடு, இப்போ ஒன்றும் இல்லை.
அம்மா இந்த நீ
இது போட்டா வேலை முடிஞ்சிட்டு.
உட்காத்தான்
பரவாயில்லையே.
இது ஒரு அள்ளி பிடிக்குது. வேட்டில பிடிக்குமா?
இல்ல இல்ல.
தீய வேட்டில வச்சுட்றீங்களா?
என்ன இங்க இருக்கு, பயப்படுதான்.
லாஸ்ட் தூக்கி பிடிச்சிட்டு ஓட வேண்டியது இருக்கு வேட்டியை.
இந்த
முதல்ல வை, நான் ஆப்பு ஆப்பு எடுத்துக்காரு.
கொலவை போடு.
அதான் போட்டாச்சுல.
இங்க பாரு, உன் சார்பா ஒரு கொலவை போடு. ம், அப்பா சூப்பர்.
இப்படி கிட்டது வேணா இது
கிண்டு பாருங்க.
கைய
வலிக்கும் வலிக்கும் பாத்திரத்துக்கு.
இதே ஒரு போட்டோ எடுத்துரு.
நான் கிண்டணும்ல.
எப்போ கண்ணுல போச்சு, எல்லாம் கண்ணுல போச்சு.
என்னதாச்சு?
நான் கஷ்டப்பட்டு மஸ்காராலாம் போட்டிருக்கேன்.
கண்ணில் போச்சா? காலங்காத்தால எழும்பி மேக்கப் பண்ணாம விட்டுருக்கு. மேக்கப் இருக்க பாத்தியா?
ஜஸ்ட் லுக்கா இருக்கணும்.
கோழி கூவியாச்சு, விடிஞ்சாச்சு. இங்கே பார், அடுப்பு அணைஞ்சிட்டு.
தீயை இனி குறைச்சி தான் வைக்கணும்.
இங்கே பாரு, மூஞ்சி பாரு,
Same to you.
இங்கே பாரு, இங்கே பாரு.
பார்க்க முடிஞ்சா பார்க்க மாட்டேனா? இரு, போட்டேனா எல்லாத்தையும்.
அட என் போட்டல.
ஆமா, இதை நக்க கூடாதுல்ல.
அது இருக்குல்ல, எடுத்து போடு, எடுத்து போடு.
அது எடுத்து கையெல்லாம் ஊத்துச்சு. எங்கள் தோட்டத்தில் பூத்த செடி.
சரி வேணாம், தூர போடு.
என்னது செடியா?
செடி ஃப்ளவர் நல்லா இருக்கா?
அது என்ன பூன்னே தெரில.
இது அன்னைக்கு அவன்
இது நிறைய இடத்துல நிற்கும். ஆமா,
அவன் இது என்ன?
இது வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல தான்,
ஆனால் அது அதுவும் இல்லை.
இது ஒரு பூ.
அவன் அவன்
இந்த பூ தெரியும்.
ஹாஸ்பிட்டல்ல நிற்கும்.
இந்த பூ நீ பார்த்தது இல்ல?
பிரகாஷ் பூன்னு தான் சொன்னான். அப்படிதானே?
ஆமா,
இவனா சொன்னான்
பிரகாஷும் பூன்னு தான் சொன்னான். ஆமாம், பிரகாஷ் பூன்னு தான் சொன்னான் அன்னைக்கு.
தெரியல. இல்ல, நீ இந்த பூ பார்த்தது இல்லையா?
இந்த பூ நான் பார்த்துருக்கேன், கோயில்களில் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
கோயிலில் மற்ற அங்கே
கோயில்களில்.
நார்மலா எல்லா இடத்துலயும் நிற்கும்.
அலங்காரத்துக்கு
நானே பார்த்திருக்கேன்.
ஆமாம், தெரில இந்த பூ என்ன பூன்னு தெரிஞ்சால் யாராவது கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? பறிக்காத, அதை நிற்கட்டும். அது ஆளை பாரு.
சரி தண்ணி
என்ன இந்த பூ என்ன பூன்னு தெரிஞ்சு யாராவது கமெண்ட்ல சொல்லுங்க, மறந்துடாதீங்க. நாங்களும் என் நாங்களும் எங்கே கிடச்சி?
சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
போத்தீஸில் கிடச்சிது, அப்படிதானே?
எஸ்,
போத்தீஸில் ஒரு செடி கிடச்சின்னு கொண்டு நட்டு வளர்த்தணும். அது லாஸ்ட்டு பார்த்தா அவங்க என்னென்னு சொல்லி தந்தாங்க நமக்கு, பேரக்கான்னு சொல்லி தந்தாங்க.
அது இவ்வளோ பெருசா இருந்துச்சு. கொய்யாக்கா.
ஆ, கொய்யாக்கா, ஆ ரெண்டு ஒன்று தான், கொய்யாக்கா பேரக்காய் அதுன்னு சொல்லி தந்தாங்க.
ம்
சரி ஓகே, நாங்கள் பார்த்தா கொய்யாக்கா பார்த்து பூ பூத்துட்டு இருக்கு அதில்.
அப்படின்னு சொல்லி தந்தாங்க. பார்த்தா என்ன, கொய்யாக்கா நிறைய வளர்ந்து நிக்குது.
நானும் நானும் அந்த இலையை பார்த்தப்ப எனக்கும் அது தோணல.
கொய்யாக்காவா நிக்குது பாருங்க. ஆமா, அது எப்படி தந்தாங்க?
அங்கேருந்து
எனக்கு ஒண்ணு செம்பருத்தி தந்தாங்க, இன்னொன்னு அந்த அக்கா எக்ஸ்ட்ரா இந்த வேணா வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க.
நிறைய வாங்கியிருந்தோம்ல அன்னைக்கு, நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்ல, அதனால் இருந்தது.
ஆமா, அதனால ஆனா எல்லாருக்கும் ஒண்ணுதான் கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் தான் ரெண்டு தந்தாங்க.
அது அது வந்து அந்த செம்பருத்தி வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு.
அப்ப
என்ன இருக்குது செம்பருத்தி? செம்பருத்தி வந்து தரும்போது இந்த அளவுக்குலாம் இல்லை, ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அவங்க வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு.
தரும்போது குட்டியா தான் தருவாங்க. ஆமா
தை அளவுக்கு கூட அந்த அளவுக்கு கூட இல்லை, ரொம்ப குட்டியாக இருந்துச்சு.
ஆமா, இதுவும் அப்படிதான் தந்தாங்க.
இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால தான் இதை தந்தாங்க அவங்க.
இவ்வளவுத்துக்கு தந்தாங்க.
ம் ஆனால் நல்லா தான் இருக்குது.
இப்ப நல்லா வந்துச்சு.
ம் வாடி முட்டை கண்ணி முட்டை கண்ணி முட்டை கண்ணி.
நீங்க இங்க ஒரு மரமா வந்துடும்.
பொங்கல் பொங்குகிறது.
ரெடி ஆகும். இதெல்லாம் தயவு செஞ்சு நீ இவ்வளவு
நான் என்ன பண்றது, ஃபுல்லா இடத்துல பொங்கல் கோலம் போட்டு வச்சிருக்கீங்க.
பொங்கல் கஷ்டப்பட்டு நைட்டு ஒரு நைட்டு ஒரு மணி வரை இருந்து நான் கஷ்டப்பட்டு கோலம் போடுறேன்.
சாரி, கோலம் போட்டு வச்சிருக்கீங்க. எங்க கால் வச்சாலும் வராப்பா. இந்த கால் வைக்கிற இடத்துல எல்லாம்.
அவங்க காலைல ஈஸியா எல்லாரையும் கோலத்துல வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்காங்க. எவ்வளவு பாவம் பார்த்துருந்தாங்க.
ஓகே, உங்க வீட்லயும் பொங்கல் போட்டீங்கன்னா கமெண்ட்ல வந்து நாங்களும் பொங்கல் போட்டோம்னு சொல்லுங்க, சரியா?
நாங்களும் பொங்கல் போட்டோங்க அப்படின்னு சொல்லுங்க.
தூக்க தூக்க கலக்கத்துல இருக்கு, என்ன சொல்லுங்கன்னு எனக்கே தெரியல.
ஆமா, எனக்கு புலம்பிட்டே இருக்க.
அது நைட்டு பிக் பாஸ் பார்த்துட்டு அர்ச்சனா ஜெயிச்சதையும் பார்த்துட்டு போவை
வா வைப்போம்.
வரேன் வரேன்.
வா,
அந்த செம்பில் இந்த இலையை அப்படி எடுத்து வைனா.
இதுல வச்சா போதுமா?
ஆமா,
ம் இதில் வை,
இலையை அப்படி எடுத்து வை, அப்படியே வை.
வெய், நீ வெயிடி போடி.
நீ வைக்கலையா? கா கா கா.
அது தட்டு, தட்டை வச்சு தட்டு வந்து. வா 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 வா.
வாங்க வாங்க, எல்லாரும் பொங்கல் சாப்பிட வாங்க,
வரும்மா வரும்.
சீக்கிரம் வாங்க.
அப்படி எடுத்து வராது.
வா வர.